Welcome to my channel. இன்றைக்கி நம்ம மூக்கிரட்டை கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூக்கிரட்டை கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்ல கீரை. அந்த காலத்துலலாம் இந்த கீரை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்தோம். எங்கள் வீட்டில் எல்லாம் பருப்பு போட்டு இது கடைஞ்சி கொடுப்பாங்க. அப்போ வந்து நமக்கு கிராமத்தில் எல்லாம் வந்து உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகம் இல்லை. அந்த நேரத்தில் அந்த அங்கே கிடைக்கிற காய் தான் ஒவ்வொருத்தரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி சமைச்சு சாப்பிடுவாங்க. என்ன காய் கிடைக்குதோ, என்ன கீரை கிடைக்குதோ, என்ன சாப்பிட்றதுக்கு கிடைக்குதோ அதுதான் அந்த அந்த காலத்தில் நமக்கு, அதாவது அறுபது வருஷத்துக்கு முன்னே. ஆனால் இப்போ வந்து நமக்கு எல்லாமே கிடைக்கிறதுனால இந்த கீரையெல்லாம் நம்ம வந்து கவனிக்க கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் இதெல்லாம் அவ்வளோ ஒரு சிறந்த கீரை. இது என்ன செய்யுதுன்னா சிறுநீரகத்தை நல்லா நீர் பெருக்கி சிறுநீரகத்திலிருந்து கழிவுகளை எல்லாம் வெளியேற்றுது. அந்த மாதிரி வெளியேற்றும் போது சிறுநீரக கற்கள் உண்டாகிறது தடுக்கப்படுது. சிறுநீரக செயல் இழப்பு, அந்த புரோட்டீன் வெளியேறுதல், அது புரோட்டீனோட அளவு வந்து கரெக்டாக வச்சுக்குது. அதே மாதிரி யூரியா யூரியாவையும் கண்ட்ரோல் பண்ணிக்குது. அதனால் இது சிறுநீரகத்துக்கு ரொம்ப பாதுகாப்பு கொடுக்குது. கல்லீரல்லையும் அதே மாதிரி கல்லீரல் உள்ள கழிவுகளை எல்லாம் வெளியேற்றி கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கீரைக்கு இருக்குது. இந்த கீரையோடு வந்து நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்து சமைச்சு சாப்பிட்றப்ப கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு சிலர் மங்களாக தெரியுதுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி மங்களாக தெரிகிற தெரிகிறவங்க கூட இந்த கீரையை சாப்பிடும்போது அவங்களுக்கு என்னன்னா, அதாவது பொன்னாங்கண்ணி கீரை, சிறுபருப்பு, த நமக்கு தக்காளி வேணால் தக்காளி போட்டுக்கலாம். இந்த கீரையோடு சேர்த்து கொஞ்சம் பூண்டு போட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த கீரை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் இது மதியம் தான் சாப்பிடணும். ஏன்னா இது நீர் பெருக்கி, நீரை வந்து பெருக்கக்கூடிய, நைட்டில் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இது என்ன மலச்சிக்கலை போக்கக்கூடியது. நல்ல நார் சத்து இருக்குது. அதனால் மலச்சிக்கலை போக்கும். மலச்சிக்கலை போக்கிடுச்சுனாவே நமக்கு உடம்புல எல்லாமே எல்லா ஆர்கன்ஸும் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி மலச்சிக்கல் போகிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மூலம், வெளி மூலம், உள் மூலம்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி மூலத்தினால வர பிரச்சனை வந்து குறைக்கப்படுது. அப்புறம் இந்த கீரை வந்து நமக்கு உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தியை, நல்ல எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுனால நமக்கு சளி, இருமல் இதெல்லாம் வந்து தொற்று, மற்ற பாக்டீரியாக்கள், வைரஸில் ஏற்படுற தொற்று, இந்த மழை காலத்தில் வர தொற்று, வெயில் காலத்தில் வர தொற்று எல்லாமே குறைஞ்சி நம்ம உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இது உதவுது. இன்னொன்று வந்து இதில் இரும்பு சத்து அதிகம் இருக்குது. ஸோ வந்து என்னென்னா நமக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடுனால வரக்கூடிய அனிமியா இந்த மாதிரி டிசீஸ் எல்லாம் வராமல் ரத்தம் நல்லா சீராக இருக்கும். ரத்தமும் நமக்கு ஸ்ட்ரா உடம்புல அதிகமாக இருக்கிற மாதிரி இது க நம்ம உடம்பு வந்து வச்சுக்குது. அதே இது வந்து நம்ம டீ மாதிரி கூட போட்டு குடிக்கலாம். இந்த கீரையை சமைச்சு சாப்பிட முடியாதவங்க என்ன செய்யலாம், முழு கீரையும் முழு செடியுமே எடுத்து நல்லா கழுவிட்டு நம்ம ப பாயில்டு வாட்டரில் பாயில் பண்ணி வாட்டரை பாயில் பண்ணி அதில் போட்டு இதையும் கொஞ்சம் ஓமம் போட்டு நம்ம அதை ஃபில்டர் பண்ணி காலையில் குடிக்கலாம். நல்லாயிருக்கும். அந்த ஓமம் வாசத்தோட ஒரு பார்க்கறதுக்கு குடிக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாட்டி நம்ம வந்து கீரை வெறும் கீரையை மட்டும் பறிச்சுட்டு சூப்பு மாதிரி செஞ்சு குடிக்கலாம். அந்த மாதிரி குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி குடிக்கும்போது நமக்கு அந்த கீரை அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு இன்னும் என்ன ஆகுதுன்னா, புற்றுநோய் செல்கள் புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கக்கூடிய சக்தியும் இந்த கீரைக்கு, தன்மையும் இந்த கீரைக்கு இருக்குது. இந்த கீரையை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து உள்ளுறுப்புகளில் வீக்கம், அதே வந்து இந்த உடம்புல நீர் சேர்ந்துருச்சு, அப்புறம் வயிறு பெருத்து போயிருக்கும் சிலருக்கு, அந்த மாதிரி உடல் உபாதைகள் இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா உடல் வீக்கம் வந்து குறைஞ்சிரும். உடல் வீக்கம் குறைஞ்சி அவங்களுக்கு வந்து இந்த நீரெல்லாம் மூட்டில் காலிலெல்லாம் சேர்ந்துருக்கும் பாருங்கள், அந்த நீரெல்லாம் வெளியேறிடும். வெளியேறி அவங்களுக்கு உடம்பு வந்து நல்லாகும். ஸ்கின்னுக்கும் இது ரொம்ப நல்லது. இதில் வந்து ஸ்கின்னுக்கும் ந நல்லா இதை சாப்பிட்டுட்டே வரும்போது ஸ்கின்னும் நல்லா ஷைனிங் ஆகும். ஸ்கின்னில் வந்து இருக்கிற ரேஷஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்லா போயிட்டு ஸ்கின்னு ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி மூளை வந்து நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்யும். பிற்காலத்தில் நமக்கு ஞாபக மறதி நோய் வராமல் தடுக்கும். குழந்தைங்களுக்கு இந்த கீரையை வந்து நம்ம டெய்லி கொடுக்கலாம். டெய்லி கொடுக்க கூட தேவையில்லை, வாரத்துக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் குழந்தைங்களுக்கு லீவ் நாளில் இருக்கிறப்ப நல்லா சாதத்தில் போட்டு நெய் விட்டோ அல்லது நல்லெண்ணெய் விட்டோ நம்ம பருப்பெல்லாம் போட்டு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. பிற்காலத்தில் அவங்க நல்ல ஹெல்த்தியான சிட்டிசனாக வளர்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரை ஈஸியாகவே கிடைக்கக்கூடியது. நம்ம கீரைக்காரம்மாக்கிட்ட சொன்னால் கூட அவங்க இந்த கீரை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா கிராமப்புறத்துலேருந்து வரவங்ககிட்டலாம் சொன்னிங்கன்னா நல்லா இந்த கீரை கிடைக்கும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் கிராமப்புறத்தில் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. மூளை இது சுறுசுறுப்பாயிரும். அது வந்து அடுத்து வந்து இது மூச்சுக்குழாய், அந்த மூச்சுக்குழாயில் வந்து நல்ல விரிவடை செஞ்சு காற்று நல்லா சுவாசங்கள், உள் சுவாசமும் வெளி சுவாசமும் நல்லா சீராக நடக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அந்த மாதிரி இருக்கிறதுனால மூக்கடைப்பு, மூச்சு திணறல் அந்த மாதிரி வர, வீசிங் ட்ரபிள் அந்த மாதிரிலாம் வராமல் நல்லா வந்து ஆஸ்துமா கூட இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுனால குறைஞ்சிருது. சளி, இருமல், கபம் எல்லாமே குறையுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து மஞ்சக்காமாலை, அதாவது கீழா நெல்லியோடு சேர்த்து இதை சாப்பிட்றப்ப இந்த கீரையும் கீழா நெல்லி சாறும் இந்த சாறும் சேர்த்து மோர் விட்டு சாப்பிடும்போது இந்த இலை ஒரு நாலு இலை எடுத்துகிட்டு கீழா நெல்லி இலையை எடுத்துகிட்டு ரெண்டையும் அரைச்சிட்டு மோரில் கலந்து குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா நமக்கு மஞ்சக்காமாலையும் வரவே வராது. அந்த மாதிரி ஒரு அதான் அது மஞ்சக்காமாலைன்னு கல்லீரல் பாதிக்கப்படுறதுனால வர்றது தான். அதனால் வந்து மஞ்சக்காமாலை வந்து தடுக்கப்படுது. அதே மாதிரி செரிமான பிரச்சனை கோளாறுகள் இருந்தாலும் இது வந்து நல்லா, அதாவது மலச்சிக்கல் இல்லாமல் உடம்பு பார்த்துக்கிறதுனால அதுவும் போகுது. இது நல்லா உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு உடல் எடையை குறைக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. சுகர் பேஷண்ட்டுக்கும் இது ரொம்ப நல்லா உதவுது. இந்த கீரையை வந்து நம்ம பயன்படுத்திகிட்டே வரலாம். இந்த கீரையை என்ன செய்யலாம்னா வேரோடு அப்படியே போ வேரோடு இப்போ எடுத்து வேறு கஷாயம் பண்ணி அந்த கஷாயத்தில் அந்த கஷாயத்தில் மிளகு சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதாவது உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் இறங்கி நமக்கு உடம்பு ரொம்ப நல்லாகும். இந்த வேர் கஷாயம் வந்து மற்ற இப்போ தண்டு, கீரை எல்லாமே எல்லாமே முழு செடியுமே வந்து மருத்துவ குணம் நிறைந்து இருக்குது. ஆனாலும் வேரில் வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. வேரை வந்து பிடுங்கிட்டு வந்து கழுவிட்டு நல்லா இது பண் காய வச்சு எடுத்து அதை பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வேர் சா வேர் பொடி சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா உடல் எடை குறைஞ்சி உடம்புல உள்ள நோயெல்லாம் போயிடும். ஆனால் வேர் எடையெல்லாம் சா வேரை வந்து சாப்பிடும்போது ஒரு கேஜி வே வெயிட்டுக்கு வந்து நாற்பது மில்லிகிராம் தான் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி எடுத்துக்கணும். நம்ம தேனில் கலந்து சாப்பிட்லாம், இல்லை நம்ம பெரியவங்களாக இருந்தால் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் ரொம்ப நல்லது. இல்லாட்டி நம்ம அப்படியே கஷாயமாக பண்ணி நம்ம சாப்பிட்லாம். சாப்பிடும்போது அதுவும் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதாக தான் இருக்குது. கூட இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சாப்பாட்டில் கொடுக்குறோன்னு சொல்கிறேன்ல, சாப்பாட்டில் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நல்லா மோஷன் போயிடும். அதே குடல் புழுக்களை வந்து அழிக்கக்கூடிய வலிமை இந்த கீரைக்கு இருக்குது. அப்போல்லாம் வந்து சனி ஞாயிறில் இந்த கீரை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா அப்போ கொஞ்சம் வயிறெல்லாம் நல்லா சுத்தமாயிடும் குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக. ஸோ வந்து இந்த கீரை ஈஸியாக எல்லா இடத்துலையும் வளரக்கூடியது. நம்ம சாப்பிடணும் அப்படின்னா இந்த கீரையோட கே வேரோட எடுத்துகிட்டு வந்து நம்ம தொட்டியில் கூட வச்சு மாடியில் வச்சு வளர்த்தோம்னா நல்லா ஹைஜீனாகவும் இருக்கும். நமக்கு அவசர தேவைக்கு மற்ற கீரை நீங்கள் செய்யும்போது நம்ம அந்த கீரைங்களோட சேர்த்து கூட சாப்பிட்டுக்கலாம். இதை தனியாக தான் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடணுங்கிறது இல்லை. நம்ம சிறுகீரை, தண்டிக்கீரை, இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த கீரைங்களோடையும் நாலு கீரையை போட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு கலப்பு கீரையாக சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.